Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து இன்றைக்கி வந்து காலையில் எங்கள் வீட்டில் வந்து ரவா பூரி தான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து பண்ணியிருந்தேன். அது எப்படி நான் பண்ணியிருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து மெஷர்மெண்ட் கப்பில் வந்து ஒரு கப்பு ரவை எடுத்துக்கிட்டேன். ரவை எடுத்து அதை மிக்சியில் போட்டு நல்லா பல்ஸில் விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரவை வந்து ரொம்ப நைஸாக வந்து அரைப்படாது, கொஞ்சம் நெரு நெருன்னு தான் இருக்கும். அதிலே வந்து ஒரு ஸ்பூன் வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கிட்டு இந்த பூரிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா எல்லாத்தையும் வந்து கலந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். கலந்து எடுத்து வச்சுக்கிட்டு நல்லா தண்ணி எப்பயும் போல் நம்ம பூரி மாவுக்கு வந்து பிசைவோம்ல தண்ணி ஊற்றி, அது மாதிரி வந்து நல்லா வந்து பிசைஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து இந்த கோதுமை மாவு, ரவை, உப்பு எல்லாமே நல்லா கலந்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து ரொம்ப சப்பாத்தி மாவு பக்கத்துக்கு வந்து இலக்கமாக வந்து பிணையக்கூடாது. பூரி மாவுக்கு வந்து எப்பயும் போல் நம்ம எப்படி பிணைவோம் அதே மாதிரி வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் வந்து பிணையணும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி ரவாவும் போட்டிருக்கோம், வந்து கெட்டியாக தான் பிணையணும். மேலே வந்து அந்த மாவு வந்து காயாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா இது பண்ணிட்டேன். பாருங்கள் மாவு வந்து எவ்வளவு சாஃப்டாக இருக்குன்னு. ஏன்னா ரவை வந்து எப்பயுமே வந்து சாஃப்டாக இருக்கும். மிக்சியில் போச்சு அரைச்சிட்டோம் அப்படின்னா வந்து ஒரு ஸ்பூன் தான் வந்து கோதுமை மாவு வந்து சேர்க்கணும். கோதுமை மாவு இல்லை மைதா மாவு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கோதுமை மாவு தான் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து எல்லாமே நல்லா பூரிக்கு வந்து மாவு பிசைஞ்சிட்டு அதை ஒரு 10 நிமிஷம் மட்டும் மூடி வைக்கணும். ரொம்ப நேரம் வந்து மூடி வைக்கக்கூடாது. ரொம்ப நேரம் நம்ம மூடி வச்சோம் அப்படின்னா வந்து பூரி வந்து எண்ணெய் குடிக்க வந்து ஆரம்பிச்சிரும். அதனால் ஒரு 10 நிமிஷம் மட்டும் கரெக்டாக வந்து மூடி வச்சுட்டு அதை எடுத்து நல்லா வந்து பிசைஞ்சு விட்டு பார்த்தோம் அப்படின்னா வந்து மாவு வந்து பாருங்கள் எவ்வளவு சாஃப்டாக இருக்குன்னு. அந்த ரவை வந்து அந்த நம்ம ஊற வைக்கிறோம்ல 10 நிமிஷம், அதுலேயே வந்து நல்லா வந்து ஊறிடும். இப்போ நம்ம எப்பயும் போல் பூரி மாவு நம்ம உருட்டுற மாதிரி குட்டி குட்டி பாலாக எடுத்து உருட்டி போட்டுக்கணும். சப்பாத்தி மாவு அளவுக்கு வந்து ரொம்ப பெருசாக உருட்டக்கூடாது, லைட்டாக கொஞ்சம் சின்னதாக எப்பயும் போல் பூரி தட்டுற மாதிரி மாவு வந்து குட்டி குட்டி பாலாக நான் வந்து உருட்டி போட்டுக்கிட்டேன். எனக்கு ஒரு கப்பு ரவைக்கு வந்து ஒரு 18 பூரி கிட்ட எனக்கு வந்து வந்துச்சு. அதை எப்பயும் போல் பூரி தேய்க்கிற மாதிரி மாவு போட்டு நல்லா வந்து தேய்ச்சிக்கிட்டேன். இது வந்து நல்ல ரப்பர் மாதிரி இருக்கும் தேய்க்கிறதுக்கு, வந்து ஈஸியாகவும் இருக்கும் தேய்க்கிறதுக்கு, சாஃப்டாக இருக்கும் இந்த மாவு வந்து. சாப்பிட்றதுக்கும் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும் ரவா பூரி வந்து. இந்த மாதிரி பூரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா வந்து கோதுமை மாவு பூரியே வந்து யாரும் வந்து லைக் பண்ண மாட்டாங்க. வீட்டில் ஒரு கோதுமை மாவு இல்லையா, ரவை மட்டும்தான் இருக்குது அப்படின்னா வந்து டக்குன்னு இந்த மாதிரி ஒரு பூரியை செஞ்சு பசங்களுக்கு வந்து கொடுத்துடலாம். அவங்களும் வந்து ரவையில் தான் செஞ்சுருக்கோம் அப்படின்றதே அவங்களுக்கும் வந்து தெரியாது. கோதுமை மாவில் தான் செஞ்சுருக்கோம் அப்படின்னு அவங்களும் வந்து விரும்பி சாப்பிட்ருவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து மாவை எல்லாத்தையும் திரட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன் வந்து. இப்போ வந்து அடுப்பில் வந்து சட்டியில் எண்ணெயை காய வச்சுட்டு பூரி பொரிச்சு கொடுக்குறதுக்கு வந்து பூரி பொரிச்சு எடுக்கிறதுக்கு வந்து எண்ணெயை ஊற்றி நல்லா காய வச்சுக்கிட்டு எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கணும். நல்லா புகை வர அளவுக்கு வந்து நல்லா காயணும். எண்ணெய் வந்து காஞ்சதுக்கப்புறம் நம்ம திரட்டி வச்ச மாவை எடுத்து அந்த எண்ணெயில் போட்டு ரெண்டு சைடு வந்து நம்ம பெரட்டி விட்டு பெரட்டி விட்டு வந்து எடுக்கணும். எடுத்துட்டு அதை நம்ம வந்து எண்ணெய் வடிகட்டியில் எடுத்து நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா பூரி வந்து புசு புசுன்னு வரும். அதாவது நம்ம கோதுமை மாவில் போட்டால் நல்லா ப்ரௌன் கலராக வரும்ல, அந்த அளவுக்கு வந்து அந்த ப்ரௌன் கலராக வராது. ஏன்னா அது ரவையில் போட்டனால ஒரு ஒயிட்னஸோடு வந்து இந்த பூரி வந்து வரும். அது வந்து நல்லா இருக்கும் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். பூரி வந்து நல்லா போட்ட உடனே நல்லா புஸ்ஸுன்னு எந்திரிச்சு வரும். ரவையில் தான் செஞ்சுருக்கோம் அப்படின்றதே வந்து யாருக்கும் வந்து தெரியாது. கோதுமை மாவு இல்லை வீட்டில் இல்லை அப்படின்லாம் அப்படி இல்லைன்னு அப்படின்னு இல்லாத பட்சத்தில் வந்து டக்குன்னு ரவை இருக்கா, உப்புமா செஞ்சால் கூட வந்து பசங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. ரவையில் வந்து உப்புமா செஞ்சாலே வந்து எங்கள் வீட்டெல்லாம் வந்து சண்டை தான் வரும், உப்புமாவே வந்து பிடிக்காது. அதனால் வந்து பசங்களும் நல்லா குட்டி பசங்களும் வந்து உப்புமா வந்து அவ்வளோவா நல்லா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து பூரி வந்து அதே ரவையில் வந்து இந்த மாதிரி பூரி வந்து டக்குன்னு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா வந்து நல்லா விரும்பி சாப்பிட்ருவாங்க. ஏன்னா ரவையில் செஞ்சுருக்கோம் அப்படின்றதே அவங்களுக்கு வந்து தெரியாது. டக்குன்னு நம்ம வந்து செஞ்சு கொடுத்துடலாம். பாருங்கள், அந்த பூரியை போட்டு எடுக்கிறேன், எவ்வளோ புசு புசுன்னு வருது பாருங்கள். பார்க்கவே நல்லா இருக்கும். ஒரு ஒயிட்னஸ்ஸு ஒரு ப்ரௌனிஷு அது மாதிரி சேர்ந்ததோடு வந்து இந்த பூரி கலர் வந்து இருக்கும். போட்ட உடனே நல்லா புசுன்னு எலும்பி வரும். ஏன்னா ரவை இப்போ ரவை போட்டிருக்கோம்ல, அதனால நல்லா வரும், சாஃப்டாக இருக்கும். வந்து நான் உங்களுக்கு வந்து போட்டு காட்டுறேன் பாருங்கள். என்னுடைய வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து கிச்சா வீடு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், எல்லா பூரியும் நான் வந்து போட்டு நான் எடுத்துக்கிறேன் பாருங்கள். அது போட்ட உடனே நல்லா அது பார்க்கவே நல்லா இருக்கும். இப்படி ஒரு திருப்பு அப்படி ஒரு திருப்புனாலே வந்து மாவு வந்து நல்லா வந்து வெந்துடும். எல்லாத்தையும் நான் போட்டு நான் வடிகட்டி எடுத்துக்கிறேன். இந்த பூரி வந்து எண்ணெயே குடிக்காது. அந்த பூரியை தொட்டி பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும், எண்ணெயே குடிக்காது இந்த பூரி. நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து அப்படியே இருக்கும் சட்டியில் வந்து எண்ணெயே. நம்ம கோதுமை மாவில் போட்டால் கூட எண்ணெயாக இருக்கும் பூரி. ஒரு ஒரு நேரம் மாவு சரியில்லை அப்படின்னா ஒரு ஒரு நேரம் எண்ணெயாக இருக்கும். ஆனால் இந்த ரவா பூரி வந்து எண்ணெயே இருக்காது. பாருங்கள், உங்களுக்கு நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளவு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். ரவா பூரி வந்து அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி அதுக்கு வந்து ஒரு வெஜிடபிள் குருமா வந்து வச்சுருக்கேன். வச்சு தான்
வெஜிடபிள் குருமா வச்சு சாப்பிட்டோம்.